டக்குன்னு சிக்கனில் ஏதாச்சும் செய்யணும்னா இந்த சிக்கன் வறுவல் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். செய்கிறதுக்கும் 10 நிமிஷம் தான் ஆகும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணிலாம் ரிலீஸ் ஆகி இந்த சிக்கன் வந்து நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆனதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச சிக்கனை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி. இது சாதம் சப்பாத்திக்கெலாம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.